சரி,
எங்க மாமியாலால தாண்டா தவறு.
எப்படி எப்படி தவறு?
நீங்களே கேளுங்க. ஆனா பிறந்த அப்பமார்களே, பெண்ணா பிறந்த தாய்மார்களே, என்னால தவறு இருந்தா சீவ கட்டி எடுத்தாந்து அடிங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சரி, சீவகட்டையா?
ஆமா, தோட்டப்பத்தில் அடிக்கிட்டோம்.
தொட்டப்ப கட்டை.
எங்க மாமியா புதுச்சேரியில கட்டிக்கிட்டு தன்னுடைய மவளை பார்க்கலான்னு எங்க வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி.
அந்த சமயம் நான் பஸ் ஸ்டாண்டுக்கு சினிமாவுக்கு போயிட்டுதான் கண்டார ஒளி எங்க மாமியா ஆச்சாம இருந்தா அவெல்லாம் மாமியால போடணும்னு சொல்ல மாட்டான்.
ஆஹா, ஏப்பா என்னப்பா பண்ணா?
அந்த தேவடிய என்ன பண்ணிவிட்டா, நம்ம பிள்ளை ஆச்சியா ரெண்டு நாளைக்கு இந்த புதுச்சேலையை கட்டிக்கிட்டு இருந்து கொடுக்கட்டும் அப்படின்னு எங்க மாமியா சீலையை எங்க வீட்டுக்காரிக்கிட்ட கொடுத்துறேன்.
என்ன பண்ணா? சரி. ஆ
எங்க வீட்டுக்காரி சீலையை எங்க மாமியா வாங்கி கட்டிக்க.
ஆஹா,
இந்த சீலை மாத்தினது எனக்கு தெரியல.
உனக்கு தெரியல.
நான் தான் பஸ் ஸ்டாண்டுக்கு சினிமாவுக்கு போயிட்டேன்.
ஆமா ஆமா
அங்கிருந்து வந்து பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் படுக்கணும்.
ஆமா.
அப்பயும் எனக்கு ஒரு எச்சரிக்கை, எந்த நேரமும் என் தோப்புல ஒரு நெருப்புட்டி இருக்கும்.
என்னப்பா எச்சரிக்கை? ஆஹா ஆ ஏ எதுக்கு?
நெருப்பு குச்சி குச்சி பார்த்தேன். என் மாமியா அங்க படுத்துக்கிட்டு இருக்கிறான், நம்ம வீட்டுக்காரி எங்க படுத்துக்கிட்டு இருக்கிறான்.
சரி.
கிழிச்சு பார்த்த உடனே மாமியா புதுச்சேலை தானே கட்டிக்கிட்டு இருக்குது பாரு, அதை அடுப்போரம் படுத்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஆமா. ஆ
நம்ம வீட்டுக்காரி நம்ம சேலையை கட்டி அடுக்குலோரம் படுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நெருப்பு குச்சி கழிச்சு பார்த்துட்டு நெருப்பு குச்சி கீழே போட்டு ஆச்சாம போய் பக்கம் உட்காந்து இப்படி சாய்க்கு பண்ணேன்.
ஆமா. ஆ ஆ டேய் எதுக்கு?
தென்னைக்கு கூட்டிட்டு வந்துடலாம்டா, எதுக்கு அதுக்கு சைய சைக்கு பண்ண கையை தூக்கி வச்சிருந்தா
ஆடடடா. ஐயோ அப்புறம்
பெத்ரா எங்க அம்மாக்கிறான்னு விட மாட்டேங்கிறாளே அப்படின்னு வந்து தின்ன மேல உட்காந்து கிடந்தேன்.
அதானே. ஆஹா,
அன்னைக்கு எங்க என் மனுஷி தின்ன மேல உட்கார இடம் கொடுக்கல்றா.
ஏன் என்ன காரணம்?
அன்னைக்கு எங்க கண்ணு இந்த இங்கிலீஷ் படத்தை செக்ஸ் படத்தை பார்த்துட்டேன்.
ஆமா ஆமாமா.
அந்த படத்தை நினைக்க நினைக்க எனக்கு தின்ன மேல உட்கார கொடுக்கல.
ஆஹா
சரி அசாம நாச்சும் போய் பக்கம் எடுத்து மொல்லாண்டலாம் அப்படின்னு போய் பக்கம் படுத்து அசாம காலை தூக்கி மேல போட்டேன்.
ஆ ஆ சரி.
காலையும் தூக்கி வச்சு செஞ்சு விட்டால பெரிய எங்க அம்மாக்கிறான்னு விட மாட்டேங்கிறாளே அப்படின்னு பாரு.
ஐயோ அப்புறம் அதானே.
எந்த நேரமும் கையில ஒரு துணி இருக்கும், எட்டக்கது வாங்கி துணி போட்டுக்கிட்டேன்.
ஆஹா ஐயோ
அந்த கண்டார் வழி மாமியார் இருந்தா விட்டுட்டு ஓடி வந்திருப்பேன்.
அதானே.
நம்ம பிள்ளை கண்டுக்கிட்டா நம்ம மானம் போயிரும், எப்படி எண்டி தொலைச்சிக்க மாட்டான் அப்படின்னு அவளு விட்டுட்டான்.
ஆஹா ஆமாமா. சரி,
அப்ப எனக்கு ஒரு சந்தேகம்டா, என்னடா போன வாரம் இருந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, இந்த வாரம் பிடி கிடக்குது அப்படின்னு சந்தேகம் சந்தேகம் தான்.
என்னப்பா சந்தேகம்? அதானே. ஆஹா ஆஹா
சரி இருந்துட்டு வந்து தென்னை மேல படுத்துக்கிட்டேன்.
ஆ
அடா கோழி கூப்பிடங்காட்டிங்க மாமி அழுகுறாடா,
ஏன் என்ன காரணத்துக்கு அழுகுது?
அரிப்பல செலி அவரு விடியறதுக்குள்ள ஊருக்கு போறேன் செலி கொண்டா செலி கொண்டானுச்சு.
ஆ ஆஹா,
நான் தான் பாவி சண்டால என்னான்னு போய் மாமியா கிட்ட என்ன நிக்கிறேன், மாவ கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டு தான் போகுதாட்டங்குது அப்படின்னு அத்தை அத்தை இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரத்த இட்லி சுட்டு கோழியா இருக்கிறேன்னு அரை புண்டவாய் நான் இன்னும் இட்லி சுட்டு கோழியா இருக்கிறேன்.
நீ என்ன நினைச்ச? ஆஹா ஆ சரி. அடடடா. ஆஹா
ராத்திரி என்ன பண்டாத கண்டாச்சி பண்ணி விட்டுட்டேன்.
ஐயோ.
உண்மால என் வீட்டு பக்கவா என் மருமக கையில உன்னை தோட்டத்து குடுக்கிட்டு அடிக்கிறேன் அப்படின்னுச்சு.
ஆஹா சரி. ஆஹா, இல்ல இல்லப்பா, அப்போ மாமியார் தான் அவரு கீழே மாத்திரம் தெரியாம பண்ணி.
என்னால தவிர எங்க மாமியாரால தவிர போய் உக்கார்றா.
டே ஆறாவடே சிறை பழம் டே கொட்டை பழம்.
நானே சேகரப்ப சபை நடு வருகிறார் அவர்.
ஆஹா.